சமீப காலமாக நாம் தமிழர் கட்சி முக்கிய நிர்வாகிகள் கட்சியிலிருந்து விலகுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் சமீப காலமாக வெளியேறிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பலரும் திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வெற்றி கழகம், அதிமுக உள்ளிட்ட கட்சிகளில் இணைந்து சீமானுக்கு அதிர்ச்சி கொடுத்து வந்தார்கள். இந்நிலையில் மேலும் பல பேர் தற்போது கட்சியிலிருந்து வெளியேறியுள்ளது சீமானை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. அந்த வகையில் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு மேற்கு ஒன்றியத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய நூற்றுக்கும் மேற்பட்டோர் அமைச்சர் ஆர் காந்தி முன்னிலையில் திமுகவில் இணைந்தார்கள். இதனால் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அதிர்ச்சியில் இருந்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.